அஸ்ஸலாமு அலைக்கும், ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel Taste of Krishnagiri. Long video போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. வீட்டில் ஒரு குட்டிஸாக ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தாங்க. சரி நம்ம அந்த விலாகை அப்லோட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுத்திருந்தேன். விசேஷம் என்ன அப்படின்னா, தம்பிக்கு வந்து 40th டே ஃபங்க்ஷன், தங்கச்சியோட பையன்தான். 40th டே பண்ணல, கொஞ்சம் டிலே பண்ணி 4 மந்த்க்கு அப்புறம் தான் பண்ணுறோம். ஸோ அவனுக்கு முத முதல்ல ஸ்வீட் கொடுக்கறது 4 மந்த்க்கு அப்புறம் தான். ஸோ அதுக்கான வெள்ளி கிண்ணம், கொலுசு இதெல்லாம் போயிட்டு முந்தின நாள் மதியமே வாங்கிட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட் டே ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால வீட்லேயே தான் ஃபங்க்ஷன். ஸோ க்ளீனிங் ஒர்க்கு, இந்த இஞ்சி பூண்டு உரிக்கிறது எல்லாமே நாங்களே தான் பண்ணி கொடுத்தோம். ஸோ அந்த ஒர்க்லாம் செஞ்சு கொஞ்சம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆன்ட்டீஸ், அத்தைங்க எல்லாருமே வந்துட்டு ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் வீட்டு முன்னாடி டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த ஈவினிங் அதை பார்க்கவே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அண்ட் அந்த அசம்பிளன்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நாங்கள் வந்து ரிமைனிங் இருக்க ஒர்க்லாம் முடிச்சுட்டு மெஹந்தி போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சைட் பை சைடு அவனையும் பார்த்துக்கணும். ஸோ அவனெல்லாம் படுக்க வச்சதுக்கப்புறம் தான் மெஹந்தி போடவே ஆரம்பித்தோம். ஏதோ நமக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டோம். ரொம்ப நாள் ஆச்சு மெஹந்திலாம் போட்டு. சரி நமக்கு தெரிகிற டிசைனில் நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. இதுதான் அந்த டிசைன். அப்புறம் மார்னிங் எந்திரிச்சு எங்களோட ப்ரேயர் ஒர்க் அந்த ரொட்டீன்ஸ்லாம் முடிச்சுட்டு நாங்கள் ஒரு 7:30க்கு வந்து பார்த்தோம்னா ஆடெல்லாம் வாங்கிட்டே வந்துட்டாங்க. ஸோ அதை வந்து க்ளீன் பண்ண கொண்டு போயிட்டாங்க. அண்ட் குக் பண்ணுறவங்களும் வந்துட்டாங்க. ஒரு 8 o'clock அந்த மாதிரியே குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்வீட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. இது வந்து ஜர்தா. இவங்க வந்து பால்லையே அரிசி வேக வச்சது தான் எனக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சது. டேஸ்ட் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதை ஃபாலோ பண்ணி கத்திரிக்காய் பச்சடி மாதிரி செஞ்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. எப்பயுமே அதை தான் செய்வோம். இது இல்லைன்னா தால்ச்சா. அண்ட் நான் சைட் பை சைடாக அந்த மட்டன் பார்ட்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து குழம்பு செஞ்சுட்டு இருக்கேன் காலைல டிஃபனுக்கு எல்லாருக்குமே. ஸோ அதில் வந்து கொஞ்சம் குஷ்கா மாதிரி செஞ்சு அதை வச்சு எல்லாருமே சாப்பிட்டோம். ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சி. அண்டு கத்திரிக்காவும் ரெடி ஆகிடுச்சி சைட் பை சைட். இன்றைக்கி மெனு என்ன அப்படின்னா பிரியாணி, சிக்கன் கபாப், ப்ரெட்டு, சேமியா, அதுக்கு மேட்சிங்காக சிக்கன் குழம்பு, ரைத்தா, ஸ்வீட்டு, ஐஸ்கிரீம் இதுதான் இருந்தது. நாங்களும் சைட் பை சைடு அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டே தான் இருந்தோம். தக்காளி கட் பண்ணுறது, வெங்காயம் அப்படிலாம். Because நம்ம 1 o'clockலாம் லஞ்ச் கொடுக்குற மாதிரி இருந்தது. மழை சீசனாக இருக்கு இல்லைங்களா? ஸோ அவங்க வீட்டுக்கும் சீக்கிரமாக போகணும்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். டிஃபனும் ரெடி ஆகிட்டு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. சப்பாத்திலாம் தேய்க்க டைம் இல்லை, அதனால சாப்பாடே செஞ்சிட்டோம் காலையில். அண்ட் அவங்க பிரியாணியும் லைக் ஒரு 10 o'clock இருக்கிற போதே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் then நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் ரெடி ஆகணும், தம்பியை ரெடி பண்ணணும். அண்ட் கெஸ்ட் எல்லோரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள வெல்கமிங் பண்ணுறது இதே மாதிரி போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் கம்ப்ளீட் குக்கிங்கை வீடியோ எடுக்க முடியல. அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக குக் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. எல்லாருமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. பட் குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாகிடுச்சு ஃபுட் வந்து. ஸோ that அதை முடிச்சுட்டு நாங்கள் மத்ரஸாக்கு கொடுத்து அனுப்பிட்டோம். எதுவுமே வேஸ்ட் பண்ணலை. அண்ட் ரொம்ப அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக வந்திருந்தது பிரியாணி. அடியெல்லாம் எதுவுமே பிடிக்கல, ரொம்ப நல்லா இருந்தது. எப்போவுமே வந்து இந்த மாதிரி மாஸ் குக்கிங் பண்ணும்போது எங்கள் வீட்டு வழக்கம் மோஸ்ட் ஆஃப் the people பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு பிளேட் எடுத்து இறைவனோட பேரில் அதை எடுத்து வச்சிருவாங்க. அதுவும் நம்ம தான் சாப்பிடுவோம், இல்லைன்னா நம்ம மற்ற வரவங்க கொடுத்துருவோம். ஸோ பட் ஃபஸ்ட்டு பிளேட் வந்து இறைவனுக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து வைக்கிறது ஒரு வழக்கம். அண்ட் then food start பண்ணியாச்சு. அவங்க வீட்டு ஆளுங்க எல்லாருமே வந்துட்டாங்க. ஒரு 1:30 இருக்கும்போது ப்ரேயர்லாம் முடிச்சுட்டு ஃபுட்டும் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆளுக்கு ஒரு ஒரு வேலை. என்னோடய கசின் பிரதர்ஸ் எல்லாருமே வந்து ஒருத்தர் ஐஸ்கிரீம், ஒருத்தர் ஸ்வீட்டு, இந்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது. அந்த மொமெண்ட்ஸே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். எல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு வரதுக்கே 4 o'clock ஆகிடுச்சி. அண்ட் then function initiate பண்ணிட்டாங்க. இந்த தட்டு வரிசையெல்லாம் அவங்க தங்கச்சி அவங்க வீட்டிலேருந்து தான் வாங்கிட்டு வருவாங்க. நாங்கள் ஃபுட் அரேஞ்ச் பண்ணுவோம், அவங்க வந்து நலங்குக்கு ரெடி பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் சிஸ்டம் இருக்கும். ஸோ அவங்க கொண்டு வந்தது எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. தம்பிக்கு ட்ரெஸ்ஸு, தங்கச்சிக்கு அவங்க, நாங்களும் வந்து எங்கள் சைட்லேருந்து என்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் அவன் அழுகாமல் அவ்வளோ அழகாக மாலையெல்லாம் போட்டுக்கிட்டான், க்யூட்டாக இருந்தான். அவ்வளோ அழுகவே இல்லை, ரொம்ப என்ஜாய் பண்ண அவனும் சொல்லப்போனால் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதுதான் ஃபங்க்ஷன், அவ்வளோதான். இது முடிச்சதுக்கப்புறமா அவங்க அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இதுதான் இந்த ஃபங்க்ஷன். இதுக்கு பேர் வந்து Chilla Function அப்படின்னு சொல்வோம். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Allah Hafiz.